om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, மங்களகரமான செவ்வாய்க்கிழமை இந்த நல்ல நாள்லையே உன் இன்னல்களையெல்லாம் போக்கி உனக்கான இன்பத்தை தரும்படி மாபெரும் நல்ல செய்தியோட தான் இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். இந்த நல்ல நாளில், எனக்கு பிடிச்ச இந்த நாளில் உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கு பிடிச்ச நாளாக மாற்ற நான் வந்து விட்டேன். எப்போதுமே எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள்தான். அப்படி யாரோ ஒருத்தர் செஞ்ச சிறு தவறுக்காக அவரை விட்டு விலகி போகணும்னு விலக்கி வைக்க நினைச்சீனா அதுதான் உன் வாழ்க்கையில நீ செஞ்ச பெரும் தவறாக மாறி போகும். மனிதர்கள் எல்லாருக்குள்ளுமே நல்லது கெட்டதுன்னு ரெண்டுமே இருக்கு. கெட்டதை ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை பார்க்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு. எது எது யாருக்கு தெரியுமோன்னு அலட்சியமாக யாரையும் நினைக்காதே. ஏன்னா அதுவே உன் வாழ்க்கைக்கு அவசியமாக மாறவும் வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும்ன்ற நினப்போட உனக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள தயாராகு. நன்மையோ தீமையோ எல்லாருடைய செயல்களுக்கும் உண்டான பலனை இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் கொடுப்பேன்னு சொன்னது போலதான் நீ செஞ்ச நன்மைக்கான பலன்களை நல்லதாக இன்னைக்கு உனக்கு நடத்தி தருவதற்காக இந்த முருகப்பெருமான் காலையிலேயே உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ எப்பவுமே எல்லார்கிட்டையும் உண்மையா இருக்கணும், உண்மையா பழகணும்னு நினைக்கிற. அதுக்காக எல்லா உண்மைகளையும் எல்லாரிடமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நீ பேசுறதெல்லாம் உண்மையா இருந்தா போதும். எல்லா உண்மைகளையும் பேசி உனக்கென்ன ஆகப்போகுது? ஒரு சிலர் பொய் தான் தனக்கு பாதுகாப்பு கவசம்னு நினைச்சு பொய்யவே பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் முன்பாக உன்னுடைய உண்மை எனும் அஸ்திரம் உடைந்து போகக்கூட வாய்ப்பு இருக்கு. பொய் பேசி அதை உண்மை போல நடிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிற இந்த உலகத்துல உன் உண்மைக்கு இன்னைக்கு வேணா மதிப்பில்லாம இருக்கலாம். ஆனா உண்மையான வாழ்க்கையை வாழ நினைக்கிற என் அன்பு பிள்ளையான என் செல்ல பிள்ளையான உன்னை ஒருபோதும் தோற்க நான் விடமாட்டேன் என் செல்வமே. நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டதை உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்வானதாக நான் மாற்றித்தரதான் போறேன். எப்போதுமே ஒருவரை சிரிக்க வைக்கிறதுக்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சாதாரணமாக நீ ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட சொல்லி அடுத்தவர்களை சிரிக்க வைத்து விடலாம். ஆனால் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது மிகவும் கஷ்டமான விஷயம். எப்போதுமே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்து சந்தோஷப்படுத்தப்பார். ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலும் ஏற்கனவே நிறைய கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் இருக்கு. உன்னால யாரும் மனக்கஷ்டத்தோட மனக்கசப்போட இருக்கக்கூடாது. உன்னால் முடிஞ்சா சந்தோஷத்தை கொடு, இல்லைனா அமைதியாகவே இருந்துவிடு என் தங்கமே.
காரணம் இல்லாம நான் யார் வாழ்க்கையிலும் கஷ்டங்களை கொடுப்பதில்லை. உன் வாழ்க்கையிலும் கஷ்டத்தை நான் கொடுத்திருக்கேனா அந்த கஷ்டங்களை கடந்து வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும். உன் வாழ்க்கைக்கான மகத்துவத்தை உனக்கே நான் உணர வைப்பேன். நீ நீயாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உனக்கு வராது. ஆனால் தன்னிலை மாறும்போது, சில விஷயங்களை நீ புரியாம தெரியாம தவறா செய்யும் போது அது உனக்கே எதிராக மாறுகிறது. வாய்ப்புகள் தவறும் போதும், நீ நினைச்ச விஷயம் நடக்காத போதும் அதை நினைச்சு நீ கவலைப்படாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்காக தான் நான் செய்றேன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை உனக்கு நன்மையாக மாற்ற முயற்சி செய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா கெட்டதுக்கும் பின்னாடி ஒரு நன்மை இருக்கு. உனக்கான வாய்ப்புகளையும் உனக்கான நன்மைகளையும் இப்படி கெட்டதின் மூலமாக கொண்டு வந்து தான் நல்லதாக நடத்தி தருவேன். மாபெரும் வெற்றியை இன்னைக்கு நீ பார்க்க தான் போற. எதுவுமே சுலபமாக கிடைச்சிட்டா நீ அதை அலட்சியமாக நினச்சிடுவன்றனால தான் சில விஷயங்களுக்கான மதிப்பை உணரச் செய்து கஷ்டங்களை கொடுத்து கவலைகளை கொடுத்து அதற்கு பிறகு உனக்கான வெற்றியை நான் தர்றேன். எதையுமே யோசிச்சு சிந்திச்சு புரிந்து கொள்ளேன் செல்வமே. இந்த நல்ல நாளில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை நான் கொண்டு வந்து தர்றேன். எத்தனையோ இன்னல்களை சந்தித்தனே இன்று மாபெரும் இன்பத்தை அனுபவிக்க போற. உன் மனசாட்சி தூங்கிக்கிட்டு இருக்குன்னு நினச்சி நீ ஒருபோதும் தவறு செய்து விடாதே. ஏன்னா உன் மனசாட்சி தூங்குதுன்னு நினச்சினா அப்புறமா உன்னால் ஜெயிக்கவே முடியாது. உன் மனசை தட்டி எழுப்பி நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து நல்லதையே செய்ய ஆரம்பி. யார் உன்னை எந்த விதத்தில் தப்பா பேசினாலும் அவதூறு பரப்பினாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் எடுத்த முயற்சியிலிருந்து மாறாமல் வேலை செய். நிச்சயமாக உன்னுடைய லட்சியத்தை உன்னால் அடைய முடியும் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது இந்த முருகப்பெருமான் என்னுடைய பொறுப்பு. நீயும் நம்பிக்கையோடு செயல்பட்டால் நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் என்னால் உனக்கு வெற்றியை கொடுக்க முடியும். நீ எதிர்பார்த்த பாசத்தை ஒரு இடத்தில் மனிதர்கள் தராம போலாம். அவங்க உன் மேல அன்பு வைக்கலையே பாசம் வைக்கலையே நினைச்சு நீ வலியையும் வேதனையையும் அனுபவிக்காதே. உன்னை பக்குவப்படுத்திக்கோ. நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் செய்கிறேன். யாரோ ஒருத்தர் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, தூக்கி எறிஞ்சு பேசுறாங்கன்னா நீ அவர்களிடம் கெஞ்சி பணிந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய அன்பை அவர்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை என் செல்வமே.
உன்னை புரிஞ்சுக்காதவங்க சீக்கிரமாக உன்னை புரிஞ்சுக்க தான் போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருந்து நான் அற்புதங்களை செய்யத்தான் போகிறேன். அடுத்த நிமிஷத்தில் என்ன நடக்கும்ன்றது கூட எந்த மனிதனுக்கும் தெரிய முடியாத மாபெரும் உண்மையாக இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் தான் இந்த மனிதர்களுக்கு தேவையற்ற திமிரும் வெறுப்பும் ஆணவமும் இருக்கேன்னு எனக்கு தெரியல. எப்போதுமே உங்கள் கையில் நான் எந்த உரிமைகளையும் கொடுக்கல, அப்புறம் ஏன் இப்படி அலையிறீங்க? எல்லாவற்றையும் ஆட்டுவிக்கக்கூடியவனும் எல்லாத்தையும் நடத்தக்கூடியவனாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். நிச்சயமாக நீ என் மேல நம்பிக்கை வைக்கும்போது வெற்றி உனக்கு கிடைக்காமல் போகவே போகாது. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சவால்களையும் தைரியமாக சந்திக்கக்கூடிய ஆளாக நீ இரு. எதையும் செய்வதறியாது நீ திகைக்கும் பட்சத்தில் ஒன்றை மட்டும் மறவாதே. உன்னால் முடியும்னு நீ முன்னெடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கான வெற்றியை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். தேவையற்ற விஷயங்களையெல்லாம் மனசுல யோசிச்சு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட அந்த நேரத்தில் அதை பற்றி யோசிக்காம அமைதியாக தெளிவான மனசோடு நீ இருந்தா சந்தோஷம் தானாகவே உன் வாழ்வில் வந்துவிடும் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல ஒவ்வொரு நாளும் நீ புது புது அனுபவங்களை பெறுகிறாய். இந்த நாளும் அப்படி உனக்கு ஒரு சந்தோஷமான அனுபவத்தை தான் கொடுக்க போறேன். இந்த நாள் உனக்கு தரும் அனுபவத்தை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். அன்றாட நிகழ்வுகளிலிருந்து நீ திடீர்னு சற்று மாறும்போது உன் மனசுல ஒரு விதமான அமைதியான சூழ்நிலை உருவாகும். நீ கவலைப்படாத. உன் மனநிலையை பொறுத்து தான் உனக்கான மகிழ்ச்சியை நான் தருவேன். நீ மனசளவுல சந்தோஷமா நம்பிக்கையா நல்லது நடக்கும்னு காத்திருந்தீனா நிச்சயமாக உனக்கான நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் தருவேன் என் செல்வமே. நேத்து நடந்ததை உன்னால மாத்தவோ மறுக்கவோ முடியாது. நாளைக்கு நடக்க போறத உன்னால தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் எல்லாவற்றையும் நல்லதாக நினை. இந்த நொடி முதல் இந்த நாள் முதல் உன் துன்பங்களை தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன்னு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். மற்றவங்க உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றதை யோசிச்சு கவலைப்படுறத முதல்ல நீ நிறுத்தினாலே உன் மனசு நிம்மதியாக இருக்குமேன் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாருக்குமே எவ்வளவோ பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்கும்போது உன்னை பற்றி யார் யோசிக்க போறாங்க? நீ ஏன் தேவையில்லாம அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ, என்ன பேசிக்கிட்டு இருப்பாங்களோ, என்ன சொல்லுவாங்களோன்னு வே தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறாய்? முதல்ல உன்னை நீ யோசி, உனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை யோசி. உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத குப்பைகளை அகற்றி உன்னை நீயே குணப்படுத்த உனக்கு நீயே தைரியமும் சமாதானமும் சொல்ல கத்துக்கோ. ஏன்னா உனக்கான நல்லதை செய்ய யாரும் முன்வர மாட்டாங்க. நீதான் உனக்கானதை செய்து கொள்ள வேண்டும் என் செல்வமே.
சில நேரங்களில் கசப்பான நினைவுகளை மறப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீ அதை மறந்துட்டினா அதுக்கப்புறம் நீ எடுத்த முடிவுகள் சரியானதாக இருக்கும். யார் வாழ்க்கையில தான் கஷ்டமும் கசப்பான நினைவுகளும் இல்லை? உன் வாழ்க்கையிலையும் நீ நினைப்பதற்கு மாறாக உன் சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய வகையில் சில கசப்பான விஷயங்கள் நடந்ததென்னவோ உண்மைதான். ஆனால் அதை மறந்துட்டு இனிமே நடக்கக்கூடியது நல்லதாக இருக்கும் என நம்பு. நிச்சயமாக மகிழ்ச்சிங்கிறது உன் மனசை பொறுத்தது தான். நீ இந்த கசப்பான நினைவுகளை தூக்கி போட்டுட்டு உன் மனசை அமைதியாக தெளிவாக வச்சுக்கிட்டீன்னா எல்லா மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளையும் உனக்காக நான் நடத்தி முடிக்கிறேன். இந்த முருகப்பெருமான் நான் தருவதை வேணாம்னு சொல்லாம அப்படியே மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணத்தோட இந்த நொடியை சந்தோஷமாக வாழப்பார். இந்த நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக வைத்துக்கொள்வதன் மூலமாக உன் வருங்கால வாழ்க்கை இனிமையானதாக இன்பமானதாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கை எந்த திசையில போகணுன்றதை நீ சரியாக தீர்மானிக்க தயாராயிட்டினா அந்த வானத்தை கூட உன்னால் எட்டி பிடிக்க முடியும். உன்னை யாராலும் தடுக்க முடியாது. உன் குறிக்கோள் என்ன, உன் ஆசை என்ன, உன் லட்சியம் என்னங்கிறத மட்டும் உறுதியாக முடிவெடுத்து கொண்டு அதற்கேற்றாற் போல உன் வேலைகளை செய்ய ஆரம்பி. நீ என்ன செஞ்சாலும் எங்கே போனாலும் உனக்கான வெற்றியை முழுவதுமாக நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன்.